கண்ணீர் அஹ், நம்ம அழறோம் இல்லையா? கண்ணிலேருந்து சிந்துற கண்ணீருக்கு ஒரு ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள் இருக்குது. பயங்கர சக்தி வாய்ந்த விஷயம் நம்ம கண்ணிலேருந்து வர கண்ணீர். நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும், தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் எப்படின்னு தெரியல நிறைய பேருக்கு. யோகா, கிரியா, தியானம், ப்ரே பண்ணுறது, இதெல்லாம் எல்லாத்துக்கும் மேலேயும் ஒரு பவர்ஃபுல் விஷயம். இதெல்லாம் பண்ண தெரியாதவங்களுக்கு ஒரு வலியிலையோ வேதனையிலையோ கஷ்டத்துலையோ நீங்கள் கண்ணிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வருது இல்லையா, that is the key to the divine. அது இறைவனோட கதவுக்கு அது வந்து ஒரு ஒரு சாவின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப கேஷுவலாக சொல்லிட்டேன், பட் that's the power. எப்படி கடவுளை கும்பிடுறது, எப்படி இறைவனை நம்ம நம்ம கூட வச்சுக்கிறது, கூட கொண்டு வர்றது, நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்றத எப்படி <laughs> ஒரு விடை வேணும் அஹ், அப்படின்னு நினைக்கிற டைமில் க்ரைங் is okay. மனசு விட்டு அழுங்க. அழுறதுன்றது ஒரு தப்பான பழக்கம் கிடையாது, அது ஒரு நல்ல பழக்கம். The spiritual angle of tears நீங்கள் உணர்வீங்க. ம், நான் எப்பயும் சொல்கிற மாதிரி எல்லாம் உங்க எல்லாருக்கும் நான் இருக்கேன்.